பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்கப் பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததவம் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே, என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நாடி சுத்தி.
அழுந்த துல்லிய அருண் சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருண் சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன். இன்றைய நற்சிந்தனை வழங்க நமது ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் அம்மா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் தொடர் சிந்தனையில் இன்றைய கவி அணுவுக்கு அப்பால் வாழ். தோற்றமெல்லாம் அணுக்கூட்ட அமைப்பாய் நிற்க, தோன்றாமல் நிறைந்துள்ள வெளியே எல்லா தோற்றங்கட்காதியாய் இடமாய் மற்றும் சுரூப அமைப்புக்கேற்ப சக்தியாச்சு. தோற்றங்களை கடந்து அறிவை ஒன்றி சுயநிலையை அறிந்தேன், அங்கொருவனானேன். தோற்றாத சூன்யத்தில் அணு எவ்வாறு தோன்றியதென்றறிய நின்றேன், பாழாய்விட்டேன்.
தோற்றமெல்லாம் அணுக்கூட்ட அமைப்பாய் நிற்க. இந்த உலகத்தில் விஞ்ஞான கருவிகளாலும் காண முடியாத அளவுக்கு மிக விரிந்த பல அண்டங்கள் நிறைந்தது இந்த உலகம். இவையெல்லாம் நம்முடைய அறிவுக்கு எட்டக்கூடியவை. தீட்டா டெல்டா ஃப்ரீக்குவன்சியில புலன் கடந்த அறிவால் அறியக்கூடியவை. இவற்றுக்கு மூலம் என்ன? இவை எல்லாமே வகுத்து பார்க்கின்ற போது அணு என்ற அடிப்படை துகளை மையமாக கொண்டே மற்ற நான்கு பூதங்கள் அமைந்திருக்கின்றன. இந்த மூலமாகிய அணுவுக்கு மூலம் எது என்ற ஒரு கேள்வி உண்டல்லவா? அதை பார்க்கின்ற போது தோன்றாமல் நிறைந்துள்ள வெளியே. இப்ப தோன்றியது ஒரு பகுதி, தோன்றாதது ஒரு பெரும் பகுதி இருக்கிறதே. அதாவது சுத்த வெளி மாற்றமில்லாதது, நிலைத்தது என்று சொல்லுவோம். அது நிலைத்தது சரி, மாற்றம் இல்லாதது என்று சொன்னால் அது மாறியது தானே உலகம். அப்ப சுத்த வெளி மாறுவதாகவும் மாறாததாகவும் இருக்கிறது. மாறியது உலகம், மாறாதது சுத்த வெளியாகவே இருக்கிறது. நம்ம தோன்றாமல் நிறைந்துள்ள வெளியே, தோன்றிய உலகம் போக மிகுதி ஒரு பெரும் பகுதி உள்ளதே, அதுதான் அந்த சுத்த வெளியே எல்லா தோற்றங்களுக்கு ஆதியாய் இடமாய் மற்றும் சுரூப அமைப்புக்கேற்ப சக்தியாச்சு. எல்லா தோற்றங்களுக்கும் அதுதான் இடமாக அமைந்திருக்கிறது. தன்னுள்ளே தான் அடங்கி தானே அந்த பெரும் வெளிக்குள்ளாக இவ்வளவு பெரிய உலகம் மிதந்து கொண்டிருக்கிறது, சுழன்று ஓடி இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே தோன்றாமல் நிறைந்துள்ள வெளியே எல்லா தோற்றங்களுக்கு ஆதியாய், அதுதான் மூலமாக இருந்திருக்கிறது. இன்றைக்குள்ள எல்லா தோற்றங்களுக்கும் எது மூலம் என்றால் அந்த சுத்த வெளியே ஆதியாக இருந்திருக்கிறது. மற்றும் இவை அனைத்தும் இட இயங்குவதற்கான இடமாகவும் மற்றும் சுரூப அமைப்புக்கு ஏற்ப சக்தியாச்சு. அதன் அதன் அணுக்கூட்டு எவ்வளவு? சூரியன் ஒளிகளை வீசுகிறது, மற்ற கோள்களுக்கு வெளிச்சத்தை தருகிறது. ஆனா பூமி ஒளியை வீசி சந்திரன் ஒளிர்கிறதா? இல்லை. அப்ப ஏன் சூரியன் மட்டும் ஒளிர்கிறது என்றால் அதனுடைய அணுக்கூட்டுக்கு ஏற்ப அது ஒளிர்கிறது. மற்ற கோள் எல்லாம் இயங்கினாலும் ஏன் ஜீவன் வரவில்லை என்றால் அது வருவதற்கான வாய்ப்பு இல்லை, வரவில்லை. அது அது அதன் அதன் இயல்புக்கு ஏற்ப இயங்கிக் கொண்டிருக்கிறது. இயல்புக்கு விதிக்கு ஏற்ப இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே சொரூப அமைப்புக்கு ஏற்ப சக்தியாச்சு. தோற்றங்களை கடந்து அறிவை ஒன்றி சுயநிலையை அறிந்தேன். சரி, இதெல்லாம் அனுமானம் வந்திருக்கும் அப்படின்றது அனுமானம். இப்படித்தான் வந்ததுன்னு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அனுபவம் வேண்டும். வெறும் யூகங்களை வைத்தே எழுதப்பட்டவைதான் பக்தி மார்க்க கதைகள். எத்தனை கற்பனை கதைகள், இதிகாசங்களுக்குள்ளேயே இடைச்செருகல்கள். முன்னூறுக்கும் மேற்பட்ட ராமாயண நூல்கள், அதாவது முன்னூறு வகையான ராமாயணங்கள், அதே போல பல வகையான மகாபாரத தொகுப்புகள். அங்கங்க சிலதில் இருக்காது, சிலதில் இருக்கும். அப்ப எல்லாமே வால்மீகி எழுதினாரா, வேதவியாசர் எழுதினாரா? இதுங்கே மூல நூல் எல்லாம் ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டது சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. அதை எடுத்து எழுதப்பட்ட போது அவருக்கு என்ன தோணுச்சோ அதெல்லாம் சேர்த்திருப்பார் இல்லையா? இல்லை அவருக்கு எது புரியலையோ கழித்திருக்கலாம். ஆனா அகக்காட்சியாக கண்டுவிட்டால் எந்த சந்தேகம் இருக்காது. மொழி வழியாக விளக்குகின்ற போது அந்த வார்த்தைக்கு ஏற்ற பொருளை கொண்டு விளங்க முயற்சி செய்கிறோம். ஆனால் அகக்காட்சி என்பது மொழி கடந்த அனுபவம். அதுக்கு மொழி தேவையில்லை. டிவியில பார்க்குறாங்க, இப்போ ஆங்கில படத்தை பார்க்குறாங்க, எல்லா டயலாக்குமா புரிஞ்சுக்கிறாங்க. ஆங்கிலம் தெளிந்தவர்கள் தான் அதில் புரிந்து கொள்ள முடியும். மற்றவங்க அந்த காட்சிகளை பார்த்து இது நடக்குது அப்படின்னு அனுமானித்துக் கொள்கிறார்கள். ஆனால் காட்சி உண்மைதானே, வசனம் எப்படி இருந்தாலும் காட்சி உண்மைதானே. அது போல அந்த சுத்த வெளி எப்படி எல்லாம் ஆச்சு என்பதை அகக்காட்சியை கண்டுவிட்டால் அது தெளிவாக விளக்க முடியும். எனவே தோற்றங்களை கடந்து அறிவை ஒன்றி சுயநிலையை அறிந்தேன், அங்கு ஒருவனானேன். அதாவது அதுவாக மாறாமல் அதை உணர முடியாது. ஒரு திரைப்படம் பார்க்கிறோம், மனம் ஒன்றுகிறது என்று சொன்னால் அந்த கதாபாத்திரமாகவே மாறிவிடுகிறோம். அப்பதான் அதனுடைய முழு ரசனை, அந்த காட்சியுடைய முழு சுவையை ரசிக்க முடியும். அப்படியே வேடிக்கை மாதிரி பார்த்து வச்சுங்களேன், அதனுடைய சுவை தெரியாது. அதை ரசித்தவருடைய ஒரு நிறைவுக்கும் மேலோட்டம் பார்த்த நிறைவுக்கும் மிக பெரும் பேதம் உண்டு. நமக்கு அதிசயமா இருக்கும், அவங்க ஆஹ் அப்படியா அப்படின்ட்டு போயிடுவாங்க. இப்படி தோற்றங்களை கடந்து அறிவை ஒன்றி சுயநிலையை அறிந்தேன், அங்கு ஒருவனானேன். தோற்றாத சூனியத்தில் அணு எவ்வாறு தோன்றியது என்று அறிய நின்றேன், பாழாய் விட்டேன். இது ஒரு அனுபவம். இன்னொரு கவி இருக்குங்க, அங்க என்ன சொல்லுவாரு அப்படின்னா, ஆதிநிலை அணுநிலை இரண்டுமாகி அறிந்த நிலை விளக்கம் பெற்று விட்டேன் அப்படிம்பார். இதுல இது துவக்க நிலை. அதாவது தத்துவ ஆராய்ச்சியிலே தவத்தின் முதிர்ச்சியிலே இது ஒரு கட்ட நிலை. அதாவது அப்படியே மெர்ஜாய் போறது ஒரு நிலை. அதனோடு ஒன்றிய நிலையிலேயும் அந்த டெல்டா ஃப்ரீக்குவன்சில இருந்து அது எப்படி என்று கவனிப்பது ஒரு நிலை. அது மிக உயர்ந்த ஞானம். ரெண்டுமே இல்லாமல் இரண்டும் கலந்த நிலையில பார்க்கிற போதுதான் பூஜ்ஜியம் எப்படி எழுச்சி பெறுகிறது என்பதை பார்க்க முடியும். அப்ப ஆதி நிலை பூஜ்ஜியம், அணுநிலை ஒன்று முதல் நாற்பது, இரண்டும் ஆகுதல் அப்படின்னா பூஜ்ஜியமும் இல்லாம ஒன்றும் இல்லாம இரண்டுக்கும் இடைப்பட்ட பின்னங்கள். எவ்வளவு பின்னங்கள்? நுணுகி நுணுகி போகும். அப்படி நின்றால்தான் சுத்த வெளி இறை துகள்களாக மலர்ச்சியை உருவதை காண முடியும். அப்படி கண்டு சொன்ன மிகப்பெரிய மகான் வேதாத்திரி மகர்ஷி அவர்கள். இந்த கவி மிக அற்புதம். ஏன்னா தோன்று தோன்றியதென்று அறிய நின்றேன், பாழாய் விட்டேன். அது எப்படின்னு சொல்ல முடியல. இது ஒரு நிலை. சொன்னது மறுநிலை, உச்சநிலை.
இப்படி தவத்துடைய சிவர் சிறப்பு இயற்கை ரகசியம் எல்லாம் கண்டெடுக்கின்ற போது நமக்கு என்ன நன்மை என்ற ஒரு மறு கோணத்தை சிந்திக்கின்ற போது இதை விட பேரின்பம் இருக்காது. வாழ்க்கை என்பது இன்பத்தை நோக்கிய ஒரு பயணம். அந்த இன்பத்தில் மனம் சார்ந்தவற்றை மட்டுமே நாம் உணர முடிகிறது, வெளிப்படுத்த முடிகிறது. அப்ப மனம் என்பது அதை துய்க்கும், சலிக்கும், மறுபடியும் தேடும், புதியதை தேடும். Mind is a novel. அது புதுமைகளை தேடிக்கொண்டே இருக்கும். எப்போ இதனுடைய தேடல் நின்று போதும் என்ற ஒரு நிலையை அடையும் என்றால், இந்த நிலைக்கு கண்ணதாசன் அழகா ஒரு நான்கு வரிகள் சொல்வார். கேள்வி வரும்போது பதில் ஒன்று வேண்டும், கேட்க நினைக்காத மனம் ஒன்று வேண்டும், வாழ்வை உனதாக நீ வாழ வேண்டும், மனதை மனமாக நீ காண வேண்டும் என்று அற்புதமான நான்கு வரிகள். இப்போ கேள்வி வரும்போது பதில் ஒன்று வேண்டும். எப்படி சு- தோன்றாத சூனியத்தில் அணு எவ்வாறு தோன்றியது? கேள்விதானே. இப்படிப்பட்ட ஆழமான கேள்வி வருகின்ற போது பதில் எங்க கிடைக்கும்? துரியாதீதத்தில் நின்றால் இது மட்டுமல்ல, எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். அப்ப கேள்வி வரும்போது பதில் ஒன்று வேண்டும், கிடைக்கின்ற இடம் துரியாதீதம். கேட்க நினைக்காத மனம் ஒன்று வேண்டும், இன்னும் வேற என்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர் என்று நிறைவு பெறுகின்ற மனம், மேற்கொண்டு எதையும் தேடாத மனம், மேற்கொண்டு எதையும் கேட்காத மனம், அதுவும் அந்த துரியாதீதத்துலதான் கிடைக்கும். நிறை மனம். சரி, இந்த இரண்டுக்கு பிறகு வேற என்ன இருக்கு? இன்னும் வேற என்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர்? இல்லை. ஆனா பெறுவது எப்படி? இதுக்கு மேல் உச்சம் இல்லை. ஆனா அந்த உச்சம் தொடுவது எப்படி என்று வருகின்ற போது அதுக்கும் விடை சொல்றார். வாழ்வை உனதாக நீ வாழ வேண்டும். இப்ப நம்முடைய வாழ்க்கையை கவனிச்சு பாருங்க. தனிமையா எனக்கு என்ன வேணும் யோசிச்சா கொஞ்சம் சாப்பாடு, நாலு துணி மணிகள் இருக்க, ஒரு ஒரு அறை, ஒரு ரெஸ்ட் ரூம், போக வர ஒரு வசதி, ஒரு தொழில், இது போதும். அப்படியே அக்கம் பக்கத்து வீடுகளெல்லாம் பாரு. இப்ப என்ன வேணும்? அந்த வீடு மாதிரி பெரிய பங்களா, அவர் மாதிரி பெரிய பதவி, அவங்க மாதிரி நிறைய பேங்க் பேலன்ஸ், அவங்க மாதிரி நகைகள் எல்லாம்.
இப்ப எங்க தேவை வருதுங்க? All our demands are comparative demands. மற்றவங்களை பார்த்து அது மாதிரி இது மாதிரி அது மாதிரி நானும் அது மாதிரி இப்படி தோன்றிய ஆசைகள் தானே தவிர, நாம நமக்கு என்ன வேணும்னு சுருங்கி நின்று பார்த்தோம்னு சொன்னா இதுக்கு மேல இருக்குங்க. அதிகமாக சாப்பிட்டா உடம்பு கெடும், அதிகமாக சொத்து இருந்தால் மனசு கெடும், அதிகமாக சொந்த பந்தம் இருந்தால் சுதந்திரம் கெடும். அப்போ நிறைவு எங்கே? எனவே வாழ்வை உனதாக நீ வாழ வேண்டும். அதுதான் தனித்திரு, பசித்திரு, விழித்திரு என்பார்கள். அப்படி வாழ்வை நமதாக பார்க்கணும்னு சொன்னா இதை அலைக்கழிக்கின்ற ஒரு இயக்கம் எது? மனசு. இப்ப மனதை மனமாக நீ காண வேண்டும். மனசை மனசா பார்க்கணும். இப்ப மனசுல என்ன தெரிந்தா தானே மனசா பார்க்க முடியும். உம் அதுக்கு ஒரு தனியாக பாட்டு வச்சார். மனம் ஒரு குரங்கு, அதை தாவ விட்டால் தப்பி ஓட விட்டால் நம்மை பாவத்தில் ஏற்றிவிடும், அது பாசத்தில் தள்ளிவிடும். சரி, எப்படி பக்குவப்படுத்துறது? அடித்தாலும் அணைத்தாலும் வழிக்கு வராது, அப்படியே விட்டுவிட்டால் முடிவும் இராது, நயத்தாலும் பயத்தாலும் அடங்கி விடாது, நமக்குள்ள இருந்து கொண்டு நன்மை தராது. இவ்வளவு வேலை செய்யுது. ஆனால் உண்மையில் எதிர் உனக்கு உண்டு எனில் உன் உள்ளத்தில் எழும் ஒழுங்கற்ற எண்ணமே சாமி சொன்னாங்க பாருங்க. அந்த எண்ணத்தை பிரசவிக்கின்ற மனசு இதுவே சைத்தான், இதுதான் சைத்தான், இதுதான் அரக்கன். எனவே இந்த மனம் அதோட இயல்புக்கு நாம பின்னாடி போனா நமக்கு எந்த நன்மை பெற விடாது. எப்பவும் சலிப்பும் தவிப்பும் துடிப்பும் தான் வாழ்க்கையாக இருக்கும். ஆனா மனசை அலட்சியப்படுத்திட்டு வச்சுக்கோங்க, அது அப்படித்தான் எங்கேயாவது கேட்டுக்கிட்டே இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வேலை நடக்குமா என்று அடுத்தவங்க சொல்றாங்க பாருங்க. அது மாதிரி நம்முடைய மனசையே வேடிக்கை பார்த்து வச்சுக்கோங்க, அது அப்படித்தான் ஓடிட்டு இருக்கா, ஓடு ஓடு என்று மனதை மனமாக காண்கின்ற சாட்சி பாவனை, சாட்சி பாவனை. அப்ப சாட்சி பாவனை மனதை மனமாக பார்த்தால் வாழ்க்கை சிம்பிளா வாழ்ந்துடலாம். சிம்பிளா வாழ்ந்துட்டா அடுத்தது மிக பெரும் அளவுக்கு நமக்கு நேரம் கிடைக்கும் ஆன்மீக பயிற்சிகளை செய்வதற்கு. அதை செய்கின்ற போது வாழ்க்கை உச்சம் தொட்டு விடலாம். அப்போ வாழ்ந்தோம் என்ற ஒரு நிறைவு அந்த இடத்துல தான் வரும்.
எனவே வெறும் பொருள், புகழ், செல்வாக்கு, புல இன்பங்களிலேயே ஓடிய யாருக்கும் ஒரு நிம்மதி வந்ததோ நிம்மதியான சாவு வந்ததோ கிடையாதுங்க. எல்லாம் தவிப்பில் முடிகின்ற வாழ்க்கையாகத்தான் இருந்திருக்கிறது, இருக்கிறது. அப்ப வாழ்க்கை நிறைந்து விட்டோம், வேறொன்னும் இல்லை என்ற ஒரு மன நிறைவு வர வேண்டும் என்று சொன்னால் ஒன்றை நோக்கியே பயணிப்பதற்கு நாம் ஒன்றும் ஞானி இல்லை. ஞானத்தை நோக்கியே பயணிப்பதற்கு நாம் ஞானியாக பிறக்கலையே, சாதாரண மனிதனாகத்தான் பிறந்திருக்கிறோம். அப்போ இந்த ஒரு வாழ்க்கை காலகட்டம் என்று இருக்கு பாருங்க. அப்போ ஒரு பதினைந்து இருபது வயதுக்குள்ள படிச்சு முடிச்சிடணும், நாற்பது வயசுக்குள்ள சம்பாதிச்சு முடிச்சிடணும், அறுபது வயசுக்குள்ள வாழ்ந்து முடிச்சிடணும், அறுபதுக்கு மேல எல்லாவற்றையும் கழட்டி விட்டுட்டு போறதுக்கு ரெடியா இருக்கணும். இவ்வளவுதான். அப்ப உடல் திருப்தி, மன திருப்தி, பொருள் திருப்தி, ஆத்ம திருப்தி, இந்த நான்கு வகைகளை நிறைவு பெற்று விட்டால் வாழ்க்கை வெற்றிகரமாக அமைந்து போகும். அப்ப சாதாரண மனித நிலைக்கு இறங்கி மகர்ஷி அவர்கள் மிக அற்புதமான ஒரு பயிற்சி முறை நமக்கு தந்திருக்கிறாங்க. இதெல்லாம் செய்தோம், தத்துவங்களை சிந்தித்து தெளிவு பெற்றோம் என்றால் நிச்சயமாக மனசுக்கு அந்த நிறைவை நோக்கிய பயணத்துக்கு திரும்பிடும். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்பார் இயேசுபிரான். ஸோ ரெண்டு ட்ராக், ஒன்று புலன் வழி வாழ்க்கை, இன்னொன்று அறிவு வழி வாழ்க்கை. இது ரொம்ப ஷார்ட்கட். அறிவு வழி வாழ்க்கை என்பது ரொம்ப ஷார்ட்கட். ஸோ பரலோக ராஜ்யம் ஈஸியாக எட்டிடலாம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. இதுல போனோம்னா ரொம்ப காலமாக ரொம்ப பிறவிகள் கூட ஆகும். அதனால்தான் இந்த சைவ சித்தாந்தத்துல இந்த முருகனுக்கும் விநாயகனுக்கும் மாம்பழம் போட்டு வச்சதாக திருவிளையாடல் சினிமால பார்த்தோம் இல்லையா? அப்போ நாரதர் வந்து மாம்பழம் கொண்டு வர்றாரு. இது யாருக்கு தகுதி உடையதோ அவங்க சாப்பிடணும், ஆனா முழுசாதான் சாப்பிடணும், இது ஞானப்பழம் அப்படிம்பாங்க. அப்போ சிவன் சொல்லுவாரு, வயசான நாம சாப்பிட்டு என்ன ஆக போகுது, குழந்தைகள் சாப்பிட்டா அவங்க ரொம்ப காலத்துக்கு நல்லபடியாக வாழ்வாங்க அப்படின்னு போட்டி வைக்கிறார். யாருக்கு கொடுக்க? ரெண்டு பேருக்கும் பாதி பாதி கட் பண்ணி கொடுக்கணும். ஞானத்தை கட் பண்ண முடியாது. ஞானத்துல வந்து கால் ஞானம், அரை ஞானம், முழு ஞானம் எல்லாம் கிடையாது. ஞானம் ஞானம் தான், அது முழுமை தான். அறிவின் முழுமை அது ஞானம். சரி, யாருக்கு தகுதி இருக்குன்னு பார்க்கணுமே. சரி, யார் இந்த உலகத்தை சுற்றி வர்றாங்களோ அவங்க வந்து இந்த ஞானப்பழத்தை பெற்றுக்கொள்ளலாம். முருகன் உடனே மயில் வாத்து எடுத்து கிளம்பிட்டார் சுத்துறதுக்கு.
இவர் எப்படி மூன்று வாகனத்தில் எப்படி சுத்துவார்? யோசிச்சாரு, இருப்பும் இயக்கமும் தானே இந்த உலகம். இருப்பு அன் தந்தை, இயக்கம் அன்னை. அப்போ தாய் தந்தை தெரிஞ்சுக்கிட்டா உலகம் தெ தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி தானே அர்த்தம் அப்படின்னு ஷார்ட்கட்டில் ஒரு சுத்து வந்து மாம்பழத்தை வாங்கிக்கிட்டார். உலகத்தை சுத்து போன முருகனை சுற்றி முடிச்சு வரும்போது கோபம் தான் வந்துச்சு, லேட்டாகி போச்சு. அப்போ தனக்கு மூலம் இறைநிலை என்பதை எளிதில் கண்டெடுத்து ஞானம் பெற்றவன் விநாயகன். தத்துவமசி. வெளியே போன முருகன் எல்லாம் சுத்தி அடிச்சு கடைசியில இறை துகள் தான் இறைவன் என்று வேதத்துக்கு அந்தமாக வேதநாயகனை கண்டவன் முருகன். அப்போ அவனுக்கு அகம் பிரம்மாஸ்மி, அந்த ரூட் வந்து அகம் பிரம்மாஸ்மி, இந்த ரூட் வந்து தத்துவமசி. அப்போ ரெண்டு வகையிலையும் இறைவனை அறியலாம். இதில் சுத்தி போய் ஏழு பிறவை தாண்டி வரணுமா, இல்லை ஒரே பிறவையில் இப்படி ஷார்ட்கட்ல அறிவு மார்க்கத்துல பயணிச்சு அடையலாமா? அதுக்கான ரெண்டு ரூட்டும் இருக்கு. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அந்த பயணத்துல நாம் இருக்கிறோம். அதை தினசரி நினைவுபடுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு எது என்று சொல்லி அளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி என்ற உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
தொடர்ந்து நமக்காக நற்சிந்தனை வழங்கிக் கொண்டிருக்கும் நமது மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களும் அவர் தம் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். வேதாத்திரிய பாடல் மற்றும் பிரம்மஞான கவி பாட அருள்நிதி சங்கரி செந்தில் அம்மா அவர்களையும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஹேமமாலினி அம்மா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருத்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல் தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்க்கே விளையாட்டு செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம் பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல் பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணா நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நீரலைகள் காந்தமாம் மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் வெண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றி அம்மா. வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், நற்சிந்தனை வழங்கிய ஞானாசிரியர் மற்றும் பாடல்கள் பாடிய அன்பர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர் தம் அன்பு குடும்பம், உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு இறை அருளாலும் குரு அருளாலும் இனிதே நிறைவடைகின்றது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றிகள். வாழ்க வளமுடன்.